ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சாமந்தி நான் இந்த கட்டிங்ஸ் போட போகிறேன். இந்த டப்பில் நான் போடலான்ட்டு இருக்கேங்க. ஏற்கனவே இதில் சாமந்தி இருக்குது, வேறு கலர் கலர் சாமந்தி இருக்குது. பாதி செத்துருச்சு, திருப்பி இப்போ வச்சுருக்கேன். இது துளுத்து வருது. இதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாமந்தி பிளான்ட் வைக்க போகிறேன். இந்த டப்பில் தான் வைக்க போகிறேன். இந்த டப்பு வந்து எங்கள் அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போது கொடுத்தது. எங்கள் அப்பா ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கேன். அதுக்கு தான் இந்த பிளான் இந்த பெரிய பிளான்ட்ஸ்லாம் இதில் வைக்கல, சின்ன சின்ன சாமந்தி பூ மட்டும் இதில் வைக்கிறேன். இப்போ எங்கள் அப்பா உயிரோடு இல்லை. எங்கள் அப்பா வந்து கொரோனாவில் இறந்துட்டார். கொரோனாவில் வந்து ஆக்சிஜனே கிடைக்கல. எங்கள் அப்பா வந்து நைட்டு ஃபுல்லாக அலைஞ்சார், ஆக்சிஜனே கிடைக்கல. ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய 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 ஆக்சிஜன் தேவைப்பட்டதுனால வேறு ஹாஸ்பிட்டலு ஸ்டான்லி தான் கிடச்சிது. நாங்கள் ஹாஸ்பிட்டல் she shift பண்ணோம். அந்த ஹாஸ்பிட்டல் போய் அந்த ஹாஸ்பிட்டல் போய் எங்கள் அப்பா வந்து மறுநாளே இறந்துட்டார். நான் இப்போ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது முக்கியமான இதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா இறந்தது என்னால் தாங்க முடியல. ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா இல்லையான்ட்டு நான் கேட்குறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், யூடியூப் பார்த்து இறந்தவங்க கூட எப்படி பேசலான்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி நான் பார்த்து ட்ரை பண்ணேன் பாருங்கள். அந்த மாதிரி ஆக்சுவலாக பண்ணவே கூடாது. நான் தெரியாமல் நான் அப்போ வந்து ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருனா இருக்கணும். எனக்கு அப்போ வந்து ஆறுதல் சொல்ல யாருனா யாரும் இல்லை. நான் என்ன அது கேட்குறதுக்கும் நான் இப்போ ரெடியாக இல்லை அப்போது. அதனால் எங்கள் அப்பா கூட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்து எப்படிலாம் பேசணும்னு சொல்லிட்டு ட்ரை ப அந்த மாதிரி பேசுறதுக்கு ட்ரை பண்ண பாருங்கள், பேசினேன் பாருங்கள். அதனால் அந்த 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 அளவுக்கு நான் எங்கள் அப்பா மேலே பாசத்தில் ரிஸ்க் எடுத்தேன். அந்த ரிஸ்க்கு எடுத்ததில் இப்போ நான் ரொம்ப நான் கஷ்டப்படுறேன். மூணு மா மூணு வருஷமாக எங்கள் அப்பா இறந்து மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷமாக எனக்கு தூக்கம் இல்லை. என் கண்ணை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பிளா பிளாக்காக இருக்கும். ஏன்னா நான் தூங்கி மூணு வருஷம் ஆகுது. இந்த மாதிரி வந்து இப்போ இப்போ நான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்கிறது கூட எங்கள் அம்மா வந்து ஏன் என்ன சொ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கூட என்னை திட்டுவாங்க. திட்டினாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா வந்து இதை பார்த்து யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பேசலாம், செத்தவங்க கூட பே அது மாதிரி இறந்து போனவங்க கூட பேசலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ட்டு யாரும் வீடியோஸ் போட மாட்றாங்க. இப்போவும் போய் வீடியோஸ் பாருங்கள். வீடியோ என் என் ஹஸ்பண்ட் கூட பேசணும், எங்கள் அப்பா கூட பேசணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசணும்னு அந்த மாதிரிலாம் அவங்க நிறைய பேர் வீடியோ கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. நான் பார்க்குறேன், இப்போவும் அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ணோன்னா எவ்வளோ ரிஸ்க் ஆகும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நான் படுற கஷ்டத்தை யாரும் அந்த மாதிரி படக்கூடாது. நான் எனக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு அப்போ யாரும் இல்லை. நான் தெரியாமல் அந்த மாதிரி நான் ரிஸ்க் எடுத்துகிட்டு எங்கள் அப்பா கூட எங்கள் அப்பா கூட பேசணுன்ற ஆசையில் நான் ரிஸ்க் எடுத்தேன். இப்போ அதோட விளைவாக நான் ரொம்ப இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்கேன்.
நைட் நைட் நான் தூங்கி நான் நான் நல்லா தூங்கி மூணு வருஷம் ஆகுது. டேப்லெட் போடாமல் தூங்க முடியல. இந்த மாதிரி யூடியூப் செத்தவங்க கூட பேசலான்னு சொல்லிட்டு நிறைய சேனலுங்க இருக்குது. தமிழில் இருக்குது, தெலுங்கில் இருக்குது, இங்கிலீஷ் இங்கிலீஷ் சேனலில் கூட இருக்குது. நிறைய நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்குது. நான் நான் அந்த மெத்தடில் ஒரு மெத்தட் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ நான் அதோட விளைவாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இனிமேல் அந்த மாதிரிலாம் யாரும் தயவு செஞ்சு யாருன்னா இறந் யாருன்னா இறந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பேசலாமா அந்த மாதிரி பேசலாமா அவங்களுக்கு தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஆறுதலாக இருங்க. நிறைய பேர் அந்த மாதிரி யூடியூப்பில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, செத்தவங்க கூட இந்த மாதிரி பேசலாம் அந்த மாதிரி பேசலாம் இந்த மாதிரி மெத்தடுங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் ஏதோ நல்லது அந்த இது போயிடும். நம்ம கெட்ட நேரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்மளை ஆட்டி படைக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்கள் யாரும் யூடியூப்பில் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு ஏமாறாதீங்க. அந்த மாதிரி போய் ரிஸ்கில் போய் பண்ணாதீங்க. நான் தெளிவாக இருக்கிறதுனால, நான் தைரியமாக இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் நான் இதெல்லாம் நான் தாண்டி வந்துடுவேன். ஆனால் நீங்கள் அந் அந்த மாதிரி அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நான் இந்த மாதிரி நான் இதில் ஒரு சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் எங்கள் அம்மா எங்கள் அம்மா என்னை கேட்பாங்க தான், ஏன் இதெல்லாம் நீ சொல்லிகிட்ருக்க, யாருன்னா யாருன்னா எதனா நினைப்பாங்கன்ட்டு. யாரும் நினச்சாலும் எனக்கு அவ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இதுதானே இது. ஏன்னா வந்து இது எங்கள் அம்மாவே நம்ப மாட்டாங்க. நான் நான் என்னென்ன அனுபவிக்கிறேன்ட்டு அது வந்து நான் அதெல்லாம் எங்கள் அம்மாவே நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஓ இந்த மாதிரி இருக்கா அந்த மாதிரி இருக்கா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் நான் யாரும் நம்ப மாட்டேன். ஏன் எங்கள் அம்மா இது எங்கள் அம்மாக்கெலாம் நம்பிக்கையே கிடையாது, இது மேலெலாம் நம்பிக்கையே கிடையாது. எங்கள் அம்மாவே நம்ப மாட்டாங்க. இப்போ ஏன் ஏன் இதெல்லாம் சொல்வேன்னு சொல்லுவாங்க. இது வந்து சொல்லணுன்ட்டு எனக்கு தோணுது. இப்போ இது எங்கள் அப்பா இந்த டப்பை பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, எங்கள் அப்பா நினப்பு வந்துச்சு. இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு திவசம், மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமாக நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். நம்ம ஒருத்தவங்க இறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அவங்க அவங்க உடம்ப விட்டு போயிடுறாங்க. அது வெறும் காற்று மட்டும்தான் அவங்களுக்கு, காற்று மட்டும்தான் நம்ம வே நம்ம இரு இயங்கும். அந்த காற்றுல வந்து ஃபேஸ் தெரியுமா நம்மளுக்கு? அவ அவங்க தான் அவங்க தான் நம்ம அப்பான்னு தெரியுமா? ம் அது ஒரு எல்லாமே ஒரு காற்று தான். நம்ம உடம்ப விட்டு உடம்ப விட்டு உயிர் போயிடுச்சுன்னா எல்லாமே எல்லாமே ஒரு காற்று தான் அது. அதனால நம்ம கூப்பிட்றவங்க தான் வருவாங்க, நம்ம கூப்பிட்றவங்க தான் வருவாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. யார் வேணாலும் வரலாம், சரிங்களா? அதனால ரிஸ்கில் போய் நம்ம முடியலாம். அதனால் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. யாருக்கா இந்த மாதிரி இருந்தால் அட்வைஸ் பண்ணுங்கள். நான் தெரியாமல் இந்த மாதிரி தெரியாமல் விளையாட்டுத்தனமாக நான் பண்ணது நான் விளையாட்டுத்தனமாக பண்ணது இப்போ அதெல்லாம் நான் அசால்ட்டாக கொஞ்சம் பயமும் இருந்தது, விளையாட்டுத்தனமாகவும் நான் பண்ணேன். இப்போ அதோட விளைவாக நான் இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். தூங்குறது தூங்கியே நான் பல வருஷம், மூணு வருஷம் ஆகுது நான் நல்லா தூங்கி. இப்போ எப்படி எனக்கு பழைய நிலைமைக்கு வரும்ன்ட்டு நான் ஒரு ஒரு நாளும் வெயிட் பண்ணுறேன். அந்த கடவுள் தான் என்னை என்ன என்ன சொல்கிறது, நானும் எல்லா கடவுளும் தான் வேண்டுறேன். எனக்கு அந்த மாதிரி தூக்கம் இல்லை.
இந்த இது அந்த கடவுளால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ப்ளீஸ் நீங்கள் யாரும் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. என்ன இந்த பாட் பார்த்தோன்னே ஞாபகம் வந்தது, எங்கள் அப்பா நினப்பா இது வச்சுருக்கேன். எனக்கு எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆசைப்பட்டா எனக்கு உடனே எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவுக்கும் என் மேலே பாசம். அந்த அந்த பாசத்தினால தான் நான் அந்த அளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்தேன். இப்போ வந்து இப்போ நான் ரொம்ப கஷ்ட ரொம்ப கஷ்டம், தூங்கு தூங்கவே முடியாது என்னால். இதெல்லாம் நான் என்ன கஷ்டம், ஏ எனக்கு என்ன மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் நான் நல்லா ஆன பிறகு நான் உங்களுக்கு நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறேன் அது என்ன பிரச்சனைன்ட்டு. யூடியூப்பில் வந்து அவங்க வந்து அவங்க சேனலுக்கு வந்து வியூஸ் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எது எதெல்லாம் போடுறாங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி பார்க்காதீங்க. அந்த கமெண்ட்லாம் பாருங்களேன். அந்த கமெண்ட்லாம் பார்த்தோன்னா தெரியும், இவங்க கூட பேசினா அவங்க கூட அதில் இவங்க கூட பேசினா அவங்க கூட பேசணும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் இருக்க ஆபத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. யாருன்னா யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இறந்தாங்கன்னா அவங்க பசங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்கள். நான் எங்கள் அப் நான் வந்து பெங்களூரில் இருக்கேன். நான் வந்து எங்கள் அப்பா இறந்தப்போ நான் பெங்களூரில் இருந்தேங்க. அப்போ வந்து என்னால் சென்னை போக முடியல. போயிருந்தால் கூட என் மனசு ஒரு ஆள் ஒரு வேளை மனசு ஆறி இருந்தாலுக்கும் ஆறி இருந்திருக்கும். நான் போக முடியாததுனால தான் அந்த ரிஸ்க் எடுத்தேன். கொஞ்சம் யாருன்னா இறந்தாங்கன்னா அவங்க பசங்களுக்கு யாருன்னா ஆறுதல் சொல்லுங்கள். சரி, இது பாருங்கள், பேசிகிட்டே நான் இதை அப்படியே இது வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் கட்டிங்ஸ் வைக்கணும். இந்த மாதிரி இதுக்கு இது இதுவும் நான் கட்டிங்ஸ் வச்சது தான். இதில் இதெல்லாம் ஒரு ஒரு சாமந்தி செடி வாங்கி வச்சேன், அதெல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. ஒரு பிளான்ட் வாங்கினோன்னா அப்போயே நம்ம கட்டிங்ஸ் போட்டுடணும். ஒரு நாலு செடிக்கிட்ட மா நாலு பாட்டில் மாற்றி வச்சிடணும். அப்போ தான் அது தளிர்ச்சி வரும், இல்லாட்டி காஞ்சி தான் போகும். பாருங்கள், இது வந்து நான் இது ஃபுல்லாக நான் சாமந்தி ஒரு பா ஏழு கலர் கிட்ட வாங்கி வச்சுருந்தேன், எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து இப்போ சாமிக்கு எனக்கு பூ தேவைப்படுது, அதனால நான் இப்போ கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். நாங்கள் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன், நான் அதை காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் கார்டன் கொஞ்சம் இதுவாக இருக்குது, இதெல்லாம் கழுவி தள்ளணும், பெருக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே நான் சாமந்தி செடி வச்சுருக்கேன். இதுவும் கட்டிங்ஸ் போட்டது தான். ஆலிவேரா ஜெல் எதுவுமே தேவையில்ல, அப்படியே கட் பண்ணி நம்ம இப்படி வச்சாலே போதும். பாருங்கள், இதுவும் வச்சுருக்கேன், இங்கேயும் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ரெட் கலரு, இது ஃபுல்லாக பிங்க், இது எல்லோ ஒயிட் எல்லோ ஒயிட்டுன்னு மாற்றி வச்சுருக்கேன். இது எப்படி வளருதுன்னு பார்க்கலாங்க.